Welcome back to Metro Madras. இன்றைக்கி மெட்ரோ மெட்ராஸில் சூப்பரான ஒரு டின்னர் ரெசிபி பார்க்கலாம். அதுக்காக நான் எடுத்துருக்கக்கூடிய என்ன ஐட்டம் அப்படின்னா, சூப்பரான நாட்டுக்கோழி சிக்கன் கறியும் சிக்கனு சப்பாத்தியும் சுட்டுடலாமா வாங்க. எஸ், அதுக்காக நான் எடுத்துக்கிறது ஒரு கப்பு கோதுமை மாவு, கால் ஸ்பூனுக்கு உப்பு, அரை ஸ்பூனுக்கு ஜீனி, அரை கப்பு தண்ணி, இவ்வளவே தான். இது எல்லாத்தையும் போட்டு நம்ம மாவை நல்லா உருட்டி திரட்டி அழகாக இந்த மாதிரி நிலா மாதிரி பந்து பந்தாக பிரட்டி எடுக்கணும். வானத்தில் அப்படியே நட்சத்திரங்கள் பரவி செதறின மாதிரி மாவள்ளி இப்படி இறசிக்கணும். இப்படி இறசின மாவில் நம்ம நிலா உருண்டை மாதிரி உருட்டின உருண்டைகளை ஒன்று ஒன்றா போட்டு நல்லா டஸ்டிங் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு மாவு தேய்க்கிறதுக்கு ரெடி. இப்போ சப்பாத்தி கட்டையை வச்சு நீங்கள் மெதுவாக இது போல் தேய்ச்சி நல்லா மாவை திரட்டி எடுத்துக்கோங்க. ஆக்சுவலாக மைதாவில் நம்ம ரொட்டி சாப்பிட்றத விட இதில் நமக்கு கோதுமை கொடுக்கக்கூடிய ஃபைபர் ரொம்ப நல்லாவே உடம்புக்கு செட் ஆகும். டயட்ரி ஃபைபர் தான். ஸோ இது போல் நான் தவாவை வச்சு நல்லா ஹீட் ஆக்கினதுக்கப்புறமா எண்ணெயே விடாமல் பூரி மாதிரி சும்மா புஃப் புஃப்னு உப்பலாக செமையாக நான் ஒரு ரொட்டி சுட்டு காட்டுறேன் பாருங்கள். மாவு பிசைகிற விதத்தில் தான் இருக்குது. இது போல் ரெண்டு பக்கமும் நல்லா கொஞ்சம் ஏர் பபிள்ஸ் மாதிரி குட்டி குட்டியாக வந்ததுக்கப்புறம் தோசை கரண்டியை வச்சு லைட்டாக அழுத்தம் கொடுத்தீங்கன்னா சுற்றிலும் அழுத்தம் கொடுக்க கொடுக்க நடுவில் புஸ்ஸுன்னு உப்பிட்டு வரும். அவ்வளவே தான். இல்லைங்க நாங்கள் தணலில் போட்டு ஃபுல்கா ரொட்டி மாதிரி சுட்டுக்கிறோம் அப்படின்னாலும் ரொம்ப ஈஸி, சிம்பிள். அதே போலயே பண்ணிக்கோங்க. என்ன வேணும்னாலும் என்ன நீங்கள் சேர்த்துக்கலாம். அல்லது பட்டர், கீ எல்லாமே உங்களுடைய ஆப்ஷனல். ஸோ எனக்கு எதுவுமே வேண்டாம், இருக்கிற எண்ணெயும் கொழுப்பும் போதுன்றதால இப்படியே வர ரொட்டியாகவே நான் செஞ்சு எடுத்துக்கிறேன். ஆனால் இதுக்கான சைடிஷ் செமையான சூப்பரான இந்த கோழி மிளகு வறுவல். ஆக்சுவலாக இந்த கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரொட்டியோட சும்மா அல்டிமேட்டாக அழகாக போகும். ரெண்டு ரொட்டி சாப்பிட்ற இடத்துல இன்னும் ஒன்று சாப்பிட்லாமே இந்த தொக்குக்காகவே அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த தொக்கோடைய ரெசிபி, ஆக்சுவலி இந்த சிக்கன் கறியோட ரெசிபி நான் மெட்ரோ மெட்ராஸில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் இந்த காலை கடிச்சிக்கிட்டே நான் மெதுவாக ரொட்டியை சாப்பிட்டுக்கிட்டே இந்த வீடியோவுக்கு எண்டு கார்டை போடுறேன். நீங்கள் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இந்த வீடியோக்கான லிங்க் கிளிக் பண்ணி இந்த வீடியோவை பற்றி சூப்பரான கமெண்ட்டை அங்கே வந்து சொல்லுங்கள். வீடியோவை பார்த்து செஞ்சு சாப்பிட்டுட்டு ஓகேவா? எஸ், நான் இன்றைக்கி சூப்பராக இந்த செமையான டின்னரை என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே நீங்கள் போகிற போக்கில் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பெல்லை தட்டி விட்டு போயிருங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Stay tuned with Metro Madras.